ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப பசிக்குதுன்னு எப்பவும் இல்லாமல் ரோட்டோர ஒரு கடையில் நிறுத்தணுங்க. செம சூப்பராக சாப்பாடு இருந்துச்சு. தக்காளி சாப்பாட்டுக்கு இப்படி ஒரு சைடிஷா அப்படின்னு சான்ஸே இல்லைங்க. அதை சாப்பிட்டதும் அப்படியே வாயில் எச்சி ஊறி செம்மையாக இருந்துச்சுங்க. அவங்கக்கிட்டே எப்படி செஞ்சீங்க, என்ன recipe ன்னு தான் சொன்னாங்க. இன்றைக்கி அந்த டிஷ்ஷை தான் நம்ம சைட் டிஷ்ஷை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலான்னு சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ள அப்புறம் எவ்வளோ சூப்பரான ஒரு சைட் டிஷ் செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஒரு பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டை நசுக்கி போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இது கூட மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் இன்னும் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வதக்க விட்டுடலாம். லைட்டாக அந்த ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கினா போதும். இதுக்கே வாசனை செமையாக இருக்குது. இது கூட ஒரு தக்காளி. தக்காளி நிறைய சேர்த்திடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இது ஒரு 6 முட்டைக்கான அளவுக்கு தான் நான் இன்னைக்கு ஆட் பண்ணுறேன் எல்லாமே. இந்த முட்டை சைடிஷ் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதத்துக்கு, பிரியாணிக்கு, ஜீரா ரைஸு, புலாவுக்கு, அப்புறம் இந்த பன்னீர் ரைஸு, கீ ரைஸு, அதுக்கெல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு கணக்கே இல்லாத அளவுக்கு சாப்பாடு உள்ளே இறங்கும். ரசம் சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க இது. இப்போ தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். செமையாக தக்காளி வதங்கியிருக்கு நல்லா. அப்படியே அந்த எண்ணெயில் மசாலா எல்லாம் சூப்பராக பிளெண்ட் ஆகிருக்குது, அப்படியே மசிஞ்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு நசுக்கணும் இல்லைங்களா, கல்லில் இடித்தோம் இல்லையா, அந்த தண்ணி தான் இது. இப்போ அது நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு இந்த தண்ணியெல்லாம் வந்து வற்றி நல்லா அப்படியே திக்காக கன்சிஸ்டன்சியாக மாறணும். ஸோ இப்போ இதை மூடி போட்டு மூடிடுவோம். உப்பு காரம் எதுவாக இருந்தாலும் இப்போயே பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம தக்காளி பார்த்துருவோம். செமையாக இருக்குங்க. அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தக்காளியெல்லாம் நல்லா அப்படியே இதாகி நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா அப்படியே தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து முட்டையை ஊற்றிடுவோம். முட்டையை வந்து மொத்தமாக உடச்சி ஊற்றி வைக்க வேண்டாம். இதில் அப்படி அப்படியே ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமே. உடச்சி ஊற்றுறப்போ ஸ்டவ்வை ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் தட்டு போட்டு மூடி விட்டுருணுங்க. சிம்மில் எவ்வளோ சூப்பராக குக் ஆகுதோ குக் ஆகுற வரைக்கும். இப்போ முட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி விட்டு அப்படியே திருப்பி போடுவோம். ஸோ நம்மளோட முட்டை ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ் இதையும் அப்படி அப்படியே ரெண்டு ரெண்டாக உடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மசால் வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி இருக்கணும். பார்க்கும்போது அப்படியே செமையாக எச்சி ஊறுதுங்க சாப்பிட்றதுக்கு. அந்த அப்படியே அவங்க அதை கொண்டு வந்து வைக்கும்போது அந்த ஃப்ளேவரும் அதுவும் செம சூப்பராக அமேசிங்காக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம இது மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நம்மளோட சுவையான டேஸ்டியான சைடிஷ் முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்ருப்போமானா நிஜமாவே கிடையவே கிடையாது. எவ்வளோதான் இருந்தாலும் அந்த முட்டையை ஆஸ் யூஷுவல் செய்கிற மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மெயினாக இந்த குஸ்காக்கு, தக்காளி சாதத்துக்கு, பிரிஞ்சிக்கு, அதேக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரா ரைஸு, கீ ரைஸு, புலாவுக்கு எல்லாத்துக்குமே அது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் மைல்டு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா காரசாரமாக இருக்கும்போது செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஈவன் ரசம் சாதத்துக்கு கூட செமையாக இருக்கும் அது. முட்டை சைடிஷ் எப்படி இருந்துச்சுங்க? பார்க்கவே செமையாக இருக்குங்களே. நிஜமாவே டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு அமேசிங்காக செமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட குக்கிங் மெத்தட் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.